ஒரு பெரிய காட்டில் அகன்ற ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. ஒருநாள் ஒரு யானைக் கூட்டம் தாகத்தைத் தணிக்க அந்த ஆற்றை நோக்கி வந்தது. தண்ணீரைப் பார்த்ததும் யானைகள் மிகுந்த குதூகலத்துடன் ஆற்றுக்குள் இறங்கி நீரைக் கலக்கத் தொடங்கின. ஆற்றின் அருகிலிருந்த எறும்புக் கூட்டம் யானைகளின் இந்தச் செயலால் கவலையடைந்தது. இந்த ஆறு எல்லோருக்கும் பொதுவானது. தண்ணீரை இப்படி கலக்கக் கூடாது என்று எறும்புகள் யானைகளிடம் கூறின. ஆனால் யானைகள் அதைக் கேட்காமல் தங்கள் கட்டுப்பாடற்ற செயல்களைத் தொடர்ந்தன. அடுத்த நாள் அனைத்து எறும்புகளும் இலைகளால் செய்யப்பட்ட சிறிய படகுகளில் ஏறி ஆற்றில் மிதக்க ஆரம்பித்தன. யானைகள் மீண்டும் தண்ணீருக்குள் இறங்கியபோது ஒவ்வொரு எறும்பும் ஒரு யானையின் தும்பிக்கைக்குள் நுழைந்து கடிக்கத் தொடங்கியது. வலியைத் தாங்க முடியாத யானைகள் அங்கிருந்து ஓடின. அப்போதுதான் எறும்புகள் சிறியவை என்று நினைத்தது ஒரு பெரிய தவறு என்பதை யானைகள் உணர்ந்தன. அந்த ஆறு அனைவருக்கும் பொதுவான சொத்து என்பதை ஒப்புக்கொண்ட யானைகள்.